Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையோடு கர்த்தர் எங்களை உங்களோடு இணைய வைத்திருக்கிறார்.
ஆமென்.
நீங்களும் எங்களோடு இணைந்திருக்கிறீர்கள். கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேச விரும்புகிறார். ரெடியா இருக்கீங்களா கர்த்தருடைய சத்தத்தை கேட்க?
எஸ்,
இதற்கு முன்பாக நம்ம போறதுக்கு வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நான் கர்த்தருடைய சமூகத்தை காத்திருக்கும் போது என் இருதயத்துல கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை வைத்தார். ஆமென். என்னன்னு வாசிக்க போகிறோம், வாசிப்போம். சங்கீதம் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போமா? சங்கீதம் பதினொன்னு ஏழு. எப்பொழுது கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நம்ம யாவே என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை நம்ம YouTube சேனல் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். B to B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல. அதை கேட்டு, அதை சாரி அதை கேட்டு நீங்க என்ன பண்ணுங்க, மகிழுங்க. ஆமென்.
ஆமென்.
வாசிப்போம்.
கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது.
கர்த்தருடைய முகம் செம்மையானவரை நோக்கி இருக்குது.
நோக்கி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில நினைப்போம்னா, அவங்க என்னை பார்த்துட்டாங்கன்னா போதும், அந்த ஆபீசர் மாத்திரம் என்னை பார்த்துட்டாங்கன்னா போதும், காலையில இருந்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவங்க மாத்திரம் பார்த்துட்டாங்கன்னா நிச்சயம் எனக்கு உடனடியா ஹெல்ப் நடந்துரும், நிச்சயம் எனக்கு உடனடியா எல்லா காரியங்களும் ஈஸியா நடந்துரும், நான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், இவ்வளவு நேரம் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்க வேண்டாம்னு நிறைய நேரத்துல நம்ம நினைப்போம். ஆனா கர்த்தர் இங்க சொல்றாரு, என்னுடைய முகம் செம்மையானவர்கள் மேலாக நோக்கமாய் இருக்கிறது.
நோக்கி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்ததுதான் சொல்கிறார், என் முகம் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்குப்பான்றார். ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. நீங்க இந்த உலகத்துல நீங்க நினைக்கலாம், யாருமே என்னை விசாரிக்க மாட்டேன்றாங்க, என் கஷ்டத்தை கூட நீங்க நல்லா இருக்கீங்களா, எனக்கு உதவி கூட செய்ய வேண்டாம், நான் உனக்காக கவலைப்படாத, உனக்காக நான் ஜெபம் பண்றேன்னு கூட யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க பிரதர் நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், என்னுடைய முகம் என்னுடைய கண்கள் உங்க மேலாக, என்னை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தரோட மேலாக கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது.
Thank you.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, கர்த்தருடைய முகம், கர்த்தருடைய முகம் நம்ம மேலாக நோக்கமாய் இருந்தால் நமக்கு என்ன நடக்கும்? முதல் கர்த்தருடைய முகம் நம்ம மேலாக நோக்கமாய் இருக்க அப்படியா என்ன நடக்கும்னா, யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். கர்த்தருடைய முகம் நம்ம மேலாக நோக்கமாய் இருந்தால் என்ன நடக்கும்? யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்.
அப்பொழுது கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். நடந்தது என்ன?
யோபுவோட வாழ்க்கையில இழந்ததெல்லாம் இரட்டிப்பாக அவன் பெற்றுக்கொண்டாருங்க. ஆமாங்க, இந்த வாரத்துல கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், என்னுடைய முகம் உன் மேலாக நோக்கமா இருக்கிறபடியா எதெல்லாம் நீங்க இழந்து போனீங்களோ அவைகள் அனைத்தையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருடைய கண்கள், அவருடைய முகம் உங்க மேலாக நோக்கமா இருக்கிறது.
ஆமென். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, restoration, restoration, restoration.
Restoration, restoration, restoration.
மறுபடியும் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஆமென்.
ஆமென்.
எதெல்லாம் இழந்து போனீங்களோ மறுபடியும் பெற்றுக்கொள்ள போறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, மறுபடியும் பெற்றுக்கொள்வேன், மறுபடியும் பெற்றுக்கொள்வேன், மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
ஆமென். நான் மறுபடியும் பெற்றுக்கொள்வேன், மறுபடியும் பெற்றுக்கொள்வேன், மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
நீங்க இழந்தவர்களாக, நிர்கதியாக, ஏமாந்தவர்களாக நீங்க நிற்க மாட்டீர்கள். இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டுதான், இந்த உலகத்துல பாடுகள் உண்டுதான். ஆனா என்ன பாடுகள் நடந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்றாரு, என் முகம் உன் மேலாக நோக்கமா இருக்கிறபடியா எதெல்லாம் மனுஷங்க உன்கிட்ட புடுங்கிட்டாங்களோ, எதெல்லாம் பிசாசு உன்கிட்ட புடுங்கிடுச்சோ, இல்ல எதெல்லாம் நீங்க ஏதோ பாவத்தினாலேயோ தவறுகள்னாலேயோ இழந்து போனீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன் கையால் இழந்தவைகளை என் முகத்தின் பார்வையால் அவைகள் அத்தனை மறுபடியும் நான் திருப்பி தருவேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வேதனை என்ன தெரியுங்களா? நமக்கு கிடைச்ச நன்மைகளை இழந்துட்டோன்ற நினைப்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த எண்ணம் மரணத்தை காட்டிலும் மோசம். அது வந்து உயிரோட வாழுகிற அந்த வாழ்க்கையை ஏண்டா வாழ்றோன்ற அளவுக்கு கொண்டு போயிடும். ஆனா என்னது, நான் உயிரோடு இருக்கேன், ஆனா எனக்கு கிடைக்க வேண்டிய நன்மை எல்லாம் வேற யாருக்கோ கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்க வேண்டிய உயர்வெல்லாம் வேற யாருக்கோ கிடைச்சிருச்சு. ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க ஏமாந்தவர்களா இருக்கலாம், ஆனா உங்களை மேலாக நோக்கமா இருக்கிற கர்த்தர் உங்க மேலாக இருக்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God is watching me.
ஆமென். கர்த்தர் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
அவருடைய முகம் உங்க மேலாக நோக்கமாய் இருக்கிறது. ஆமென். சோ முதல் காரியம், கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கறதுனால இந்த வாரம் இழந்தவைகளை நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆமென், ஆமென்.
மறுபடியும் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
பெற்றுக்கொள்ள போகிறார்.
இரண்டாவதாக, கர்த்தருடைய முகம் உங்க மேலாக நோக்கமாய் இருக்கிறபடியால் என்ன நடக்கும் வாசிப்போமா? எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். Numbers six twenty five.
Thank you, Jesus.
Hallelujah.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர்.
ம் உன்மேல் என்னவாயிருப்பார்?
கிருபையாய் இருப்பார்.
கிருபையாயிருப்பார். அல்லேலூயா. நான் சொல்றேங்க, நீங்க சபிக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்க தரித்திரர்கள் அல்ல, நீங்கள் பாவிகள் அல்ல.
ஹல்லேலூயா,
நீங்கள் யார் தெரியுமா? கர்த்தருடைய கண்கள் உங்க மேலாக பட்டிருக்கு, கர்த்தருடைய முகம் உங்களை நோக்கி இருக்கிறபடியால் நீங்களும் நானும் கிருபை பெற்றவர்களா இருக்கிறோம். அல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, I am graced full person.
ஹல்லேலூயா. I am grace filled person.
நான் கிருபை பெற்றவன், கிருபை பெற்றவன்.
நான் கிருபை பெற்றவன், நான் கிருபை பெற்றவன்,
ஆமா, நீங்க என்னமோ ஒண்ணுத்துக்கு இல்லாத ஆள் நினைச்சிடாதீங்க, எதுக்குமே லாக்கி இல்லாத ஆள் நினைச்சிடாதீங்க. நீங்களும் நானும் கர்த்தருக்கிடத்திலிருந்து என்ன பட்டிருக்கிறோம்னா கிருபை பெற்றிருக்கிறோம்.
கிருபை பெற்றுக்கிறோம்.
பாரு, ஒரு கதையை சொல்றேன்.
ஒரு மிகப்பெரிய அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய லாயர் இருந்தார். ரொம்ப ஃபேமஸ். அவர்கிட்டலாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களும் கம்பெனி ஓனர்களும் அவர்கிட்ட கியூல நிப்பாங்களாம். எனக்காக வந்து என்ன பண்ணுங்க வழக்காடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்களாம், கியூல நிப்பாங்களாம். அப்படி அவர் ஃபேமஸா இருந்தாராம். அப்போ அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணாராம், அவரும் லாயராம். ஆனா அந்த பையனுக்கு ஒரு கேஸும் வரமாட்டேந்தான். அவர் நினைச்சிட்டே இருந்தாராம், நிறைய எங்க மாமாக்கு எல்லாம் கியூல நிக்கிறாங்க, நம்ம கிட்ட நான் போய் கியூல நின்னா கூட என்கிட்ட யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாராம். ஒரு நாள் அவங்க மாமா கிட்ட போய் போய் பேசலாம்னு சொல்லும் போது அவங்க மாமா ஆபீஸுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு. ஆபீஸுக்கு வான்னு கூப்பிடும் போது மாமா காலையில இருந்து அவர் என்ன பண்ணி வச்சிருந்திருக்காரு, வெயிட் பண்ண வச்சுட்டு இருந்திருக்காரு. லஞ்ச் டைம்ல அந்த பெரிய பிரபலமான வக்கீல் என்ன பண்றாரு, ஒரு கேஸ் கூட கிடைக்காத அந்த பையன் மேல தோள் மேல கை போட்டுட்டு அப்படியே அந்த லஞ்ச் டைம்ல என்ன பண்ணிருக்காரு, வெளியே அப்படியே நடந்து போயிருக்காரு. அப்படி நடந்து போன உடனே அங்க இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் இந்த வக்கீல் கிட்ட டைம் கிடைக்குமான்னு பாத்துட்டு இருந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்களாம், யாரா இன்னொரு லாயர் மேல இவர் தோள் மேல கை போட்டுட்டு போறாரு, அப்ப அவன் யாருடான்னு அப்படியே எல்லாம் பிரமிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள்ல இருந்து அந்த ஒண்ணுமில்லாத வக்கீலோட ஆபீஸ்ல ஜன கூட்டம் திரளா வந்துச்சான். பாருங்க, ஒரு பிரபலமான மனுஷன் அவருடைய பார்வை ஒருத்த ஒண்ணுமில்லாத மேல பட்டோன்னு அடுத்த நாளே வாழ்க்கை மாறுதுன்னா இங்க கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய முகம் உன் மேலாக இருக்கிறபடியால் உங்களுக்கு என்ன உண்டாயிருக்குமா, கிருபை உண்டாயிருக்குமா.
இயேசுவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, எனக்கு கிருபை உண்டாயிருக்கிறது.
எனக்கு கிருபை உண்டாயிருக்கிறது.
ஒரு பிரபலமான லாயர் பார்த்தாலே அந்த ஒண்ணுமில்லாத லாயர் அப்படியே பட்டுன்னு அடுத்த நாளே வாழ்க்கை மாறுனது போல கர்த்தரே உங்களை பார்க்கும்போது உங்க வாழ்க்கை எவ்வளவு அதிகமாய் மாறும்.
எஸ், எஸ். ஆமென். நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. இன்னைக்கு எதுவுமே நடக்கலையே, எல்லாமே தடையா இருக்கு, எல்லாமே போராட்டமா இருக்குன்னு நீங்க பயப்பட வேண்டாம். ஒரு காரியத்தை நான் நிச்சயமா சொல்லுகிறேன், கர்த்தருடைய கண்கள்ல நீங்கள் கிருபை பெற்றிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார், நான் கிருபை பெற்றவன், நான் கிருபை பெற்றவள்.
ஹல்லேலூயா. எனக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். நான் கிருபை பெற்றவன். நான் கிருபை பெற்றவள்.
எஸ், உங்களுக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தருடைய முகம் உங்க மேலாக இருக்கிறனால இந்த வாரம் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் தெரியுமா? வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாவது வசனம். Psalms thirty one verse sixteen. Hallelujah.
ஹல்லேலூயா. நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரரின் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும்.
ம் உம்முடைய கிருபையினாலே என்னை என்ன பண்ணுங்க, காப்பாத்துங்க.
ரட்சியும்.
இங்க சொல்றாரு, உம்முடைய முகம் எங்களை பார்த்துட்டாலே எங்களுக்கு என்ன உண்டு, பாதுகாப்பு உண்டு, எங்களுக்கு மீட்பு உண்டு, எங்களை நீங்க அப்படியே விட்டுற மாட்டீங்க, எப்படியோ கை தூக்கி எடுத்துருவீங்க.
எஸ்.
ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், நீங்க இன்னைக்கு இருக்கிற கடன்ல இருந்து வெளியே வரும்படியாக கர்த்தருடைய முகம் உங்க மேலாக இருக்கு.
நன்றி அப்பா.
இன்னைக்கு இருக்கிற போராட்டத்திலிருந்து நீங்க வெளியே வரும்படியாக கர்த்தருடைய முகம் உங்கள் மேலாக இருக்கிறது.
ஆமென், ஆமென்.
உங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை நீங்க நினைக்கலாம். நான் சொல்றேன், கர்த்தருடைய முகம் உங்க மேலாக கருத்தாய் நோக்கமாய் இருக்கிறார்.
ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி.
சொல்லுங்க, கர்த்தர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
கர்த்தர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
எதுக்கு பாக்குறாரு? அவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியா பாக்குறார். அவர் உங்களை மீட்கும்படியாக, உங்களை பாதுகாக்கும்படியாக, அப்படியே கை தூக்கி எடுக்கும்படியாக ஆமா, உங்களுடைய போராட்டத்திலிருந்து, உங்க கடன்ல இருந்து, உங்க வியாதியிலிருந்து, குடும்ப குழப்பத்திலிருந்து, பிரிவினையிலிருந்து கர்த்தர் கை தூக்கி எடுத்து விடும்படியாக என்ன பண்றாரு? நோக்கமாக இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, I will be saved, I will be saved, I will be saved.
நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் விடுதலையாக்கப்படுவேன், நான் விடுதலையாக்கப்படுவேன்.
Yes, நீங்க பாதுகாக்கப்படுவீங்க, விடுதலையாக்கப்படுவீங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஏன்னா அவருடைய முகம் முகம் மேலாக நோக்கமாய் இருக்கிறது.
ஆமென், ஆமென்.
கடைசியாக ஒரு வசனத்தை வாசி நம்ம ஜெபிக்க போகிறோம். வாசிப்போம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி முப்பத்தி ஐந்து. கர்த்தருடைய முகம் உங்கள் மேலாக நோக்கமாய் இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென்,
ஹல்லேலூயா. உமது அடியின் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும்.
அல்லேலூயா. நான்காவதாக கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய முகத்தை உன் மேலாக நான் பிரகாச பண்ணி, என் முகத்தை உன் மேலாக நான் என்ன பண்ணி இப்போ உன்னை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு வழி நடத்த போகிறேன்னு சொல்லுகிறார். நான்காவதாக கர்த்தருடைய முகம் உங்க மேலாக நோக்கமாய் இருக்கிறபடியால் அவர் உங்களை என்ன பண்ணுவார்?
ஏசப்பா வழி நடத்துவார்.
வழி நடத்துவார். God is my leader, therefore he is my teacher. Amen. அவர் என்னை தலைவனாய் இருக்கிறபடியால் என்னை தலை குனியாமல் நடத்துவார்.
ஆமென்,
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு தலைவனாய் இருக்கிறபடியா, அவர் என்னை வழி நடத்துகிறபடியா தலை குனியாமல் வழி தப்பாமல் நடத்தியே செல்வார்.
ஆமென். கர்த்தர் எனக்கு தலைவனாய் இருக்கிறபடியால், என்னை வழி நடத்துகிறபடியால் தலை குனியாமல் வழி தப்பாமல் நடத்தியே செல்வார்.
ஆமாங்க, இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், இந்த குடும்பத்தை எப்படி நடத்த போறேன், இந்த திருமண வாழ்க்கையை நான் எப்படி வாழ போறேன், இந்த காரியத்தெல்லாம் எப்படி செய்ய போறேன், என்ன என்கிட்ட இருக்கு, ஒண்ணுமே என்கிட்ட இல்லையே, நீங்க கண்ணீரோடு இருக்கலாம். இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது கூட மனிதனுடைய ஏலத்தினாலே, மனிதர்களுடைய அவ பேச்சுகளாலே, ஏளனமான கண்களாலே தான் இந்த ஊழியத்தை ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு நாள் கூட கர்த்தர் என்னை தலகுனிய விடலை. ஏன் தெரியுமா?
எஸ்,
அவருடைய வசனத்தினாலே அவர் எங்களை என்ன பண்ணாரா, நடத்திக்கிட்டே இருந்தார்.
ஆமா ராஜா.
ஒவ்வொரு நாளும் அவருடைய கண்கள் எங்க மேலாக நோக்கமா இருந்தது.
ஆமென்,
ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சொல்வார், ஜெபேஷ் இதை செய், அனிதா இதை செய்யுன்னு கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருந்தனால இன்னைக்கு கர்த்தர் நடத்தின வழியில நாங்க இருந்தபடியால் கர்த்தர் எங்களை என்ன பண்ணுகிறார்? ஜெயத்தாய் தருகிறார்.
ஆமென்,
அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, உன் கால்களை மான் கால்கள் ஆக்கி உங்களை உயர்ந்த ஸ்தலங்களிலே ஏற பண்ணுவார்.
ஆமென், ஆமென்.
ஆமா, அவர் உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிட்டார்னா உங்களை என்ன பண்ணுவாரா? உயர்ந்த ஸ்தலங்களில் என்ன பண்ணுவாரு? ஏற பண்ணுவார்.
ஏறெடுக்க பண்ணுவார்.
சொல்லுங்க, என்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே ஏற பண்ணுவார்.
என்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே ஏற பண்ணுவார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, வேதம் சொல்லுது பாருங்க, நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு எதுக்கு வரோம்னா பிரசங்கம் கேட்க வரோம். எதுக்கு பிரசங்கத்தை கேட்கிறோம்? வசனத்தை கேட்டு அதன்படி நடக்க தானே வந்திருக்கிறோம். இப்ப தேவ ஆலயத்துக்கு வந்து வசனத்தை கேட்டு வசனத்தை நடக்கிறவர்களுக்கு என்ன கர்த்தர் வாக்கு தராருன்னா, ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களிலே தீர்க்கதரிசியாக ஏசாயா ஒரு ஆவிக்குரிய ரகசியத்தை சொல்றாரு பாருங்க. வாசிங்க, Isaiah fifty eight thirteen fourteen.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாள் என்றும் மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால்.
ம் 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 ஓய்வுனால மகிமை நீ ஒழுங்கா சர்ச்சுக்கு போய் வசனத்தை கேட்பாய் ஆனால், அததான் இந்த பதிமூணாவது வசனம் தான் விளக்குது இல்லையா?
ஒழுங்கா வசனத்தை கேட்டு அந்த வசனத்துக்கு நடப்பாயானால் என்ன நடக்குமா? பதினேழாம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன்.
ம் பாத்தீங்களா? கர்த்தர் என்ன சொல்றாரு? ஒழுங்கா சர்ச்சுக்கு போய் வசனத்தை கேட்டு வசனத்தின்படி நடந்தா பூமியில இருக்கிற உயர்ந்த ஸ்தலங்களில உன்னை ஏற பண்ணுவேன்.
ஆமென், ஆமென்,
ஆமென். கர்த்தர் உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா நீங்க உயர்ந்த ஸ்தலங்களில தான் இருப்பீங்க. நீங்க ஒண்ணுமில்லாத இடத்துல இருக்க மாட்டீங்க, எதுவுமே நல்லதே இல்லாத இடத்துல இருக்க மாட்டீங்க, உயர்ந்த ஸ்தலங்களில இருப்பீங்க.
ஆமென். Yes, yes.
இன்னைக்கு ஹெச்கியூ இருக்கிற இடத்த கர்த்தர் காமிச்சார். போய் இந்த இடத்த வாங்குன்னு சொல்லி என்ன பண்ணாரு? கர்த்தர் காமிச்சார். இந்த இடத்த வாங்கும் போது அநேக பேரை சொன்னாங்க, என்னை நேசிக்கிறவங்க, என் கூட நின்னு உறுதுணையா இருந்து ஊழியம் செய்யற ஆட்களே என்ன சொன்னாங்கன்னா, இங்க வந்து இடம் வாங்குறீங்களே பிரதர், யாரு வருவா? பஸ் இல்ல, ரோடு இல்ல, ரோடு ஸ்ட்ரீட் லைட் இல்ல, ஒண்ணுமே இல்ல, யாரு வருவா, யாரு வருவா? பாருங்க, கர்த்தர் சொன்னதை நான் கேட்டனால இன்னைக்கு என்ன நடந்தது? ஒண்ணுக்கு இரண்டு சபையை கர்த்தர் இதே பட்டணத்துல தந்தார்.
நன்றி அப்பா.
என்ன நடந்தது காரணம்? கர்த்தர் சொன்னதை கேட்கணும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் சொல்றதை நீங்க கேளுங்க. ஒருவேளை கர்த்தர் சொல்றது உங்களுக்கு அப்டேட்டடா இல்லாம இருக்கலாம். உங்க மைண்ட்ல இதெல்லாம் நல்லது நடக்குமா, இதெல்லாம் நல்லது நல்லதா வருமானு நீங்க என்ன பண்ணலாம், சந்தேகத்தோட இருக்கலாம். நீங்க சந்தேகப்பட்டாலும் பரவாயில்லைங்க, அவன் அப்படியே ஒரு அறநம்பிக்கையோட கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு, கர்த்தருடைய வழிநடத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் சொன்னதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா, நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், என் வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு சொல்றேன், உங்களை கர்த்தர் உயர்ந்த ஸ்தலங்களிலே ஏற பண்ணுவார். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்பா.
ஆமென்,
ஆண்டவரே, யாரெல்லாம் என்னோட கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, யாருமே என்னை பார்க்கலையே, யாருமே என்னை விசாரிக்கலையே, யாருமே என் கூட பழகலையேன்னு கண்ணீரோடு இருக்காங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்க அவர்களை கண்ணோக்கி பாக்குறீங்கப்பா, உம்முடைய முகம் அவர்கள் மேலாக பிரகாசமாயிருக்கிறது. என் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய மேலாக தேவ அபிஷேகம் இறங்கட்டும், தேவ பிரசன்னம் இறங்கட்டும்.
ஆமென். Yes, Father.
அவங்க வாழ்க்கையில இருக்க மன கவலைகளும், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், ஆண்டவரே அவங்க சிந்தனையை கெடுக்கிற தவறான வழிகளுக்குள்ளாக கொண்டு போய் வாழ்க்கையை அழிக்க பார்க்கிற அந்தகாரத்தின் ஆவிகள் அவர்களை விட்டு விலகி தெளிந்த புத்தியோடனே ஜெயமாய் ஆசீர்வாதமாய் வாழ கர்த்தர் நீங்க இரக்கம் பாராட்டுகிறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen. Amen, amen,
ஆண்டவரே, எங்க ஜனங்கள் எல்லாத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா.
amen,
ரத்த கோட்டைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நான்கு ஆசீர்வாதமும் எங்க ஜனங்க மேலாக வரட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
amen, amen.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க மேலாக பிரியமா இருக்கிறார். கர்த்தருடைய முகம் உங்கள் மேலாக எப்படி இருக்கிறது? பிரசன்னமா இருக்கிறது. சொல்லுங்க, தேவனுடைய முகம் என் மேலாக நோக்கமா இருக்கிறது.
தேவனுடைய முகம் என் மேலாக நோக்கமாய் இருக்கிறது.
அல்லேலூயா. இந்த செய்தியை திருப்பி திருப்பி கேளுங்க.
ஹalleluya.
உங்களுக்குள்ளாக கர்த்தர் விசுவாசத்தின் ஆவியை தருவார். நிச்சயம் ஜெயம் ஜெயம் எடுப்பீங்க. உங்க வாழ்க்கையில இருக்க தோல்விகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும்.
ஆமென்,
ஆமென், ஆமா.
ஆமென், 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 ஆமென்.
நம்ம YouTube சேனல்ல யாவே என் தேவன் என்ற பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம் நேற்றுக்கு சாயங்காலம். நீங்க தொடர்ந்து கேளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். You are blessed.
You are blessed.
Bye bye.